தமிழ்நாட்டில் பரவலாக கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர், விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், வளவனூர், காணை, அரசூர், ஜானகிபுரம் பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக வெள்ள நீர் தேங்கி பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. தஞ்சாவூரில் காலை முதல் வெயில் சுட்டெரித்த நிலையில் பிற்பகலில் சுமார் முப்பது நிமிடத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்த்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, செவல்பட்டி, பாண்டியநகர், மந்திரி ஓடை, பிச்சம்பட்டி, கழுவனச்சேரி, வக்கனாங்குண்டு, மீனாட்சிபுரம் பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. குறிப்பாக அண்ணா சாலை, மூஞ்சிக்கல், ஏரிச்சாலை, அப்சர்வேட்டரி, ஆனந்தகிரி உள்ளிட்ட இடங்களில் மழைப்பொழிவை காண முடிந்தது. நிலையில் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை தொன்னூற்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது.